ஹலோ மக்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ராப்பர்ட்டி டேக்ஸும் வாட்டர் டேக்ஸும் எப்படி கட்டுறது, அதாவது சொத்து வரியும் தண்ணீர் வரியும் எப்படி வந்து கட்டுறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து போய் ஆஃப்லைனாக கட்டுறீங்கன்னா நீங்கள் போய் பஞ்சாயத்து ஆஃபீஸில் கட்டிடுவீங்க. இப்போது ஆன்லைனில் நீங்கள் பண்ண ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த யூஆர்எல்லை ஃபஸ்ட்டு கூகுளில் டைப் பண்ணிக்கோங்க. இது வந்து இந்த வில்லேஜ் பஞ்சாயத்தோட யூஆர்எல். ஸோ இந்த யூஆர்எல்லை வந்து ஒன்ஸ் என்டர் பண்ணிங்க அப்படின்னா இந்த பேஜுக்கு வந்து ரீடைரக்ட் ஆகும். உங்களுக்கு வந்து எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த லாங்குவேஜை சூஸ் பண்ணிக்கோங்க. தமிழ்னா தமிழ், இல்லை இங்கிலீஷ்னா இங்கிலீஷ். எனக்கு தமிழே கம்ஃபர்டபுள், ஸோ நான் தமிழே வச்சுக்கிறேன். ஸோ ஸ்க்ரால் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம மெயினாக என்ன பார்க்குறோன்னு சொன்னால் சொத்து வரி கட்ட போகிறது அப்படிங்கிறதுனால ஸோ இந்த இந்த ஆப்ஷன் தான் நம்மளுக்கு வந்து தேவையானது. நீங்கள் ஆல்ரெடி செலுத்து கட்டின வரியோட டீட்டெயில்ஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து கட்ட போகிறோம் அப்படிங்கிறதுனால இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த வரி வகை வந்து நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்ற டேட்டாவை இங்கே கொடுக்கணும். சொத்து வரி பார்க்கணுமா, இல்லை குடிநீர் வரி பார்க்கணுமா, இல்லை தொழில் வரியாக வரியலை. ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு சொத்து வரி கொடுக்குறேன். சொத்து வரிக்கு என்ன ப்ராசஸ் பண்ணுறோமோ அதே தான் குடிநீர் கட்டணத்துக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த சொத்து வரி ஆப்ஷனை சூஸ் பண்ணிவிட்டு இங்கே ஃபஸ்ட்டு என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். District, block, village panchayat. First district நீங்கள் சூஸ் பண்ணணும். இப்போ நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து டிஸ்ட்ரிக்ட் வந்து திருச்சிராப்பள்ளி அப்படின்னு கொடுக்குறேன். இந்த பிளாக்கில் பார்த்தீங்க அப்படின்றவங்க இங்கே வந்து உங்களுடைய வட்டம், அதாவது தாலுக், தாலுக்கோட டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கணும். இங்கே வந்து முசிறின்னு நான் கொடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்க. இங்கே வந்து வில்லேஜ் பஞ்சாயத்தில் உங்களுடைய ஊர் எந்த ஊரோ அது வந்து நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணிக்கணும். சூஸ் பண்ணதுக்கப்புறமா இங்கே வந்து இந்த மூணு ஃபீல்டில் நீங்கள் எது வேணால் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி என்ட்ரு பண்ணிக்கலாம். அதாவது உங்ககிட்ட உங்களோட ஃபோன் நம்பர் வந்து இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் ஃபோன் நம்பரை என்ட்ரு பண்ணி சர்ச் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு டோர் நம்பர் மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிறவங்க வந்து டோர் நம்பரை இங்கே கொடுத்துக்கலாம். லைக் this உங்களோட டோர் நம்பர் வந்து இப்போ நான் வந்து for example one bar three six one அப்படின்னு கொடுத்துருக்கேன்னா உங்களோட டோர் நம்பர் வேறு கூட இருக்கலாம். அதை வந்து நீங்கள் ப்ராப்பராக என்டர் பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு இங்கே கேப்சாவில் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ இது இதை என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வந்து சர்ச் கொடுக்கணும். சர்ச் கொடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு உங்களுடைய வீட்டோட சொத்து வரி டீட்டெயில்ஸ் எல்லாமே காமிக்கும். அதாவது இந்த டோர் நம்பரில் இருக்கக்கூடிய டேட்டா தான் காமிக்கும். ஸோ அதில் வந்து உங்களுடைய டேட்டா எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள்.
ஸோ அதில் வந்து உங்களுக்கு இது கிளிக் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த பேஜுக்கு வந்து ரீடைரக்ட் ஆகும். அப்படி பண்ண அதில் வந்து உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும், வியூ அண்டு பேன்னு சொல்லிட்டு. நீங்கள் ஜஸ்ட் டீட்டெயில்ஸ் மட்டும் பார்க்கணுன்னா வியூன்னு கிளிக் பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து பே பண்ண போகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் பே பண்ணும்போது எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். டோர் நம்பர், உங்களுடைய ஓனரோட நேமு, எந்த இயருக்கு வந்து நீங்கள் கட்டுறீங்க, அமௌண்ட்டு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத தரவாக செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா பே பண்ணுங்கள். பேயில் வந்து பேமெண்ட் கேட்வே ஆப்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு காமிக்கும். அதெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். ஸோ இல்லை உங்களுக்கு எதுனா வந்து டீட்டெயில்ஸில் தப்பு அப்படின்னு தோணுச்சு, தப்பாக இருக்குது, அதாவது டோர் நம்பர் தப்பாக இருக்குது, இல்லை உங்கள் ஓனரோட நேம் வந்து தப்பாக இருக்குது, இல்லை எனக்கு எக்ஸ்ட்ரா வந்து அமௌண்ட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு இந்த மாதிரி நிறைய வேறு எதனா இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய பஞ்சாயத்தில் போய் உங்களுக்கு தே உங்கள்கிட்ட இருக்க டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போய் அவங்கக்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிவிட்டு அப்டேட் பண்ணிவிடுங்க. போர்ட்டல்லையே அவங்கள அப்டேட் பண்ண சொல்லிட்டீங்க அப்படின்னா இந்த இஷ்யூ எல்லாம் சால்வ் ஆகிடும். ஸோ இப்போ வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து எப்படி வந்து கட்டுறதுன்னு பார்த்துக்கலாம். ஸோ நான் சொன்ன மாதிரியே குடிநீர் கட்டணம் நீங்கள் வந்து கட்டணும்னா இந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணி அதே ப்ராசஸ் தான் ஃபாலோ பண்ணணும். So yeah that's all. உங்களுக்கு வந்து எதுனா டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் வந்து போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.